வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. DKS at Puducherry Sri Kausika Balasubramania திருக்கோயில், ரயில்வே ஸ்டேஷன், புதுச்சேரி ரயில் நிலையத்திற்கு எதிரிலே இருக்கக்கூடிய முருகஸ்தலம். எப்படி பாண்டிச்சேரினாவே மணக்குள விநாயகர் எவ்வளவு பிரசித்தி பெற்றிருக்கிறாரோ அதே மாதிரி பாண்டிச்சேரியில் ரயில் நிலையம் எதிரிலே இருக்கக்கூடிய கௌஷிகா பாலசுப்பிரமணிய திருக்கோயில் நல்லா 7 அடி உயரத்தில் வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுப்பாரு. முதல் முறையாக டிகேஎஸ் இந்த திருத்தலத்துக்கு வந்திருக்கேன். முதல் தரமே அடியனுக்கு இந்த ஆடி கிருத்திகைகளே தரிசனம் கிடச்சிருக்கு. திருச்செந்தூர் குடமுழுக்கு பார்த்த கையோட ஆடி கிருத்திகைக்கு இந்த முதன் முதலாக வரக்கூடிய இந்த ஸ்தலத்துக்கு அடியேனை
ஏன்க்கா ஒன் சைடா உட்காந்துட்டீங்களா? டபுள் சைடா உட்காந்துக்கோங்க.
வர வச்சிருக்காரு.
உங்களுக்கு சேஃபா இருக்கும்ல.
First time I am in Pondicherry in this temple. அனைவரும் மணக்குள விநாயகரை தரிசித்த உடனே இந்த ஸ்தலத்துக்கும் கண்டிப்பாக வந்துட்டு போனோம். ஏன்னா அவ்வளவு முருக பக்த கோடிகள் பாண்டிச்சேரியில் முருகன் அடிமைகள். இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி ஆடி கிருத்திகை. சும்மா இந்த தெருவே ஒரே பக்த கோடிகளாக தான் இருக்கிறாங்க. எல்லாம் வரிசையில் நின்று தான் தரிசனம் கிடைக்குது. நல்லா மன மகிழ்ச்சி அருளக்கூடிய பாலசுப்ரமணியர் நல்லா 7 அடி உயரத்தில் இருக்கார். வள்ளி தெய்வானோடு நல்ல ஒரு அருள் பிரகாசமான ஒரு இடம் ஸ்ரீ கௌஷிகா பாலசுப்ரமணியர் திருக்கோயில், பாண்டிச்சேரி. யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம், பெருகை வையகம். உங்கள் டிகேஎஸ் புதுச்சேரி ஸ்ரீ கௌசிகா பால சுப்பிரமணியர் திருக்கோயில். நற்றுணையாவது நமச்சிவாயமே. மனமே.